நான் ஒரு பதினஞ்சு பால் மாடு வச்சுருக்கேங்க. நான் அந்த கோத்ரேஜ் வந்து இப்போ ஒரு ஆறு மாதமாக போட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு இந்த ஆறு மாதம் போடுறது வந்து ஒரு நல்ல ஈல்டு கிடைக்கிது. மாட்டுக்கு எந்த நோவு நம்பரும் எதுவும் கிடையாது. மாடுகளும் கிறங்காமல் இருக்குது. முதல்ல எஸ்கேம் போட்டேன், அவனுக்கு சரியில்லை. ஒரு நேரம் கூடும், ஒரு நேரம் புண்ணாக்கு சரியில்லாமல் போகும், மாடு தண்ணி குடிக்காமல் போயிருங்கய்யா. இப்போ நிலைமைக்கு நல்லா இருக்குது, எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்படி இருப்பதனால நீங்கள் இந்த கோத்ரேஜையே நீங்கள் எல்லாருமே யூஸ் பண்ணுங்க. நம்ம சம்சாரியை நம்ம நல்லா பிழைக்கலாம். அது எந்த ஃபால்ட்டும் கிடையாதுங்கய்யா. உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நீங்களே கோத்ரேஜ் கம்பெனிக்கு நீங்கள் கேள்வி கேளுங்க.
பத்து மாடு வச்சுருக்கோம். மில் இதுக்கு மொதல் வந்து சாந்தி, அன்னக்கிளி, பருத்தி புண்ணாக்கு இதெல்லாம் கடல புண்ணாக்கெல்லாம் யூஸ் பண்ணோம். இதுக்கு பேட்டு கிடைக்கல. அப்படியாவது ஆரோக்கியமாகவும் எங்களுக்கு இல்லை. இதுக்கு முதல்ல இப்போ சாந்தி இப்போ இது வந்து மில்க் மோர் வந்து யூஸ் பண்ணுறேன். இப்போ ஆரோக்கியமாக இருக்குது. இது பே ரேட்டு எங்களுக்கு அதிகமாக கிடைக்கிது. மாடுகள்லாம் நல்லா ஆரோக்கியமாக இருக்குது.
முதல்ல சீ புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு போட்டுக்கிருந்தோம். மாடு வந்து கொஞ்சம் பால் நல்லா ஓரளவுக்கு கொடுத்துச்சு. அதுக்கு பிறகு வந்து இந்த கோத்ரேஜ் புது கம்பெனிலேருந்து ஒன்று போட்டிருந்தாங்க. அது இப்போ வந்து ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்து இந்த இந்த கம்பெனி இந்த சாக்கு வாங்கிட்டு வந்தேன். நல்லா இருக்குங்க. மா மாட்டுக்கு ஒரு லிட்டர் பால் சேர்த்து எங்களுக்கு கிடைக்குது.
கோத்ரேஜ் பைப்ரோ போட்டுக்கிட்டு இருக்கேன். முதல்ல காட்டி இப்போ அரை லிட்ரு மாட்டுக்கு அரை லிட்ரு ஒரு லிட்ரு எச்சா இருக்குது. மாடு நல்லா ஆரோக்கியமாக இருக்குது.